இரவு மெல்ல இருள் மூடியது. எகிப்தின் வீதிகள் அமைதியாக இருக்கின்றன. ஆனால் அந்த அமைதி பூமிக்குள் துளியும் உள்ளது போல் இருக்கிறது. மூசா அரண்மனையின் வாயிலில் நின்றார். அவர்களின் கண்களில் வரப்போகும் ஆபத்தை பற்றிய எச்சரிக்கை. பிரவுன் சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருந்தான், ஒருபோதும் இல்லாதவாறு கவலைப்பட்ட முகத்துடன். மூசா மெதுவாக பேசினான். நீ கடைசியாக எச்சரிக்கப்படுகிறாய் பிரவுனே. எங்கள் இறைவன் கூறுகிறார், இந்த இரவு எகிப்தின் முதல் பிறந்தவர்கள் அனைத்தும் அழிக்கப்படுவர். அரண்மனைக்குள் இருக்கும் உன் மகனிடமிருந்தும் சவீட்டில் தூங்கும் ஒருவனிடமிருந்தும் யாரும் இதிலிருந்து தப்ப மாட்டார்கள். இது உன்னுடைய அகந்தைக்கும் உன்னுடைய ஆணவத்திற்கும் எதிரான இறுதி தீர்ப்பு. அரண்மனை பதறுகிறது. பிரவுன் எழுந்து நின்றான். அவனது கண்கள் வெதும்புகின்றன. அவனது பிசாசு உடல் ஒட்டிய போதும் உள்ளம் இருளால் நிறைந்தது. நீ இன்னொரு அடிமை போல எமக்கு சட்டம் சொல்ல முடியாது. மூசா, நீ யார் என்று மறந்துவிட்டாயா? நான் தான் இறைவன். மூசா திரும்பி நடந்தான். அந்த இரவு இறைவனின் கட்டளைக்காக காத்திருந்தது. அந்த இரவு உலகமே இருள் தங்கியது போல தோன்றியது. நாட்கள் நகராத நேரம், காலம் மெதுவாக செல்வதைப் போன்று தோன்றியது. பனூ இஸ்ராயேல் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு குடும்பமும் இறைவனின் கட்டளைப்படி அமைதியாக ஏதோ ஒன்றிற்காக காத்திருந்தனர். பக்கத்தில் தங்கள் மகன்களை கட்டிக்கொண்டு அமர்ந்தனர். தங்கள் கண்களில் நம்பிக்கையின் கண்ணீர். அந்த நேரத்தில் வானத்தில் எந்த ஒலி இல்லாமல் ஒரு வலிமையான அகிலத்தை பதற வைக்கும் மௌனம் நிலவுகிறது. முதலில் அரண்மனையிலிருந்து ஒரு அழுகை, பின்னர் ஒரு வீடில், பின்னர் இன்னொரு வீடில், பின்னர் முழு எகிப்திலும் அழுகை. பனு இஸ்ராயேல் மக்கள் கண்ணீருடன் விழிக்கின்றனர். ஆனால் அவர்கள் உள்ளங்களில் உள்ள மகிழ்ச்சி வார்த்தைகளால் வெளிப்படவில்லை. இது இறைவனின் விடுதலை, ஆனால் அதற்கான விலை பெரியது. இரவின் நடுப்பகுதியில் மூசா நபியை ஏற்றுக்கொண்ட பனு இஸ்ராயேல் கூட்டத்தைச் சேர்ந்த ஒவ்வொருவரும் தனது குடும்பத்துடன் வீட்டை விட்டு வெளியேறுகின்றனர். மாலையின் இருளை வெல்லும் ஒரு ஒளிக்காட்டி தூண்டில் தீபம். பனு இஸ்ராயேல் மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் பொருட்களை எடுத்துக்கொண்டு நின்றனர். கைகள் சிலிர்த்து கொண்டன, ஆனால் இதயங்கள் உற்சாகத்தில் குமுறுகின்றன. மூசா நபி முன் செல்கிறார்கள், ஒரு இறைவனின் தூதராக. அவரது கையில் தடி. அந்த தடியே வரப்போகும் ஆபத்திற்கு மிகப்பெரிய பேராற்றலாக மாறும் என யாரும் அறியவில்லை. மக்கள் அடுக்கடுக்காக சீராக நடக்கின்றனர். பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் அனைவரும் தங்கள் கண்களில் ஒரு நம்பிக்கையின் ஒளியுடன். வானம் இருளில் மூடியிருந்தாலும் மேலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி, அது ஒரு நெருப்புத்தூண் போல் வானவர்கள் அவர்களை வழிநடத்தினார்கள். பிரவுனின் அரண்மனை பின்னால் இருக்கிறது. அவனது சுவரில் ஒரு இரத்தக்கரை, மறக்க முடியாத இரவு. மூசா மேலிருந்து ஒளி வீசும் நெருப்பை நோக்கி பார்க்கிறார். அவன் கண்களில் நீர், மகிழ்ச்சியோடு கலந்த நன்றி. அவர்கள் நகர்கிறார்கள், எழுந்து செல்கிறார்கள், அடிமைகளாக இல்லை, விடுதலையுடன், இறைவனின் மக்களாக.
அவர்களின் எகிப்து நாட்டை விட்டு வெளியே சென்று விட்டார்கள். அப்பொழுது கூட்டத்தில் கடைசியாக நடந்து வந்து கொண்டிருந்த நபர் அந்த காட்சியை பார்க்கிறார். தூரத்தில் ஏதோ ஒரு வெளிச்சம் தருவதை போன்று தனக்கு பின்னால் அது தொடர்ந்து வருவதை பார்க்கிறார். சிறிது நேரம் சென்ற பிறகு அந்த ஒளி லட்சக்கணக்கில் தன்னையும் தனக்கு முன்னே செல்லும் பனு இஸ்ரேலிய மக்களையும் பின்தொடர்வதை பார்க்கிறார். முன்னே சென்று கொண்டிருந்த மூசா நபியிடம் செய்தி தெரிவிக்கப்படுகிறது. அது பிரவுனும் அவனது லட்சக்கணக்கான படைகளும் என்பதை மூசா நபி உணர்ந்து கொண்டார்கள். மக்கள் வேக வேகமாக நகரத்தை விட்டு வெளியேறி கொண்டிருந்தார்கள். பிரவுனும் அவனது படைகளும் மூசா நபியின் கூட்டத்தை துரத்தி கொண்டு பக்கத்தில் நெருங்கிவிட்டது. இதற்கிடையே முன்னே செல்ல முடியாமல் மூசா நபியின் கூட்டத்திற்கு முன்னால் கடல் குறுக்கிடுகின்றது. முன்னே செல்ல வழியில்லாமல் கடல் இருப்பதையும் பின்னால் பிராவுனின் படைகள் துரத்தி வருவதையும் பார்த்த மக்கள் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்றனர். அப்பொழுது மூசா நபி அவர்கள் தனது இரு கரங்களை ஏந்தி இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். இறைவன் மூசா நபியின் கையில் இருந்த தடியை கொண்டு கடலை அடிக்கச் சொன்னான். அதை போன்ற மூசா நபி அவர்களும் செய்தார்கள். அப்பொழுது கடல் இரண்டாக பிளந்து மூசா நபி அவர்களின் கூட்டத்திற்கு வழிவிட்டது. மூசா நபியின் கூட்டத்தினர் அனைவரும் கடலை கடந்து கரைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். பிரவுனின் படைகளும் பிளந்த கடலின் நடுவே துரத்தி வந்து கொண்டிருந்தார்கள். பிரவுன் இருக்கு இறைவன் எச்சரித்திருந்த அந்த கடைசி நொடியும் வந்தது. பிரவுனின் கூட்டத்தில் இருந்த கடைசி நபர் பிளந்த கடலுக்குள் நுழைவதற்கும் மூசா நபியின் கூட்டத்தைச் சேர்ந்த கடைசி நபர் மறுபக்கம் கரையில் ஏறுவதற்கு சரியாக இருந்தது. அக்கணமே கடல் பிரவுனையும் அவனது படைகளையும் மூடிக்கொண்டது. பிரவுனும் அவனது படைகளும் கடலில் மூழ்கி அழிந்தனர். இதன் தொடர்ச்சியை அடுத்த தொடரில் பார்க்கலாம்.